பொதுவாக மனுஷனுக்கு வயசாக வயசாக மூட்டு தேய்மானம் ஏற்படுது. அந்த மூட்டு தேய்மானத்தினால தீராத முட்டி வலியிலான அவஸ்தைப்படுறோம். இப்போ இது வந்து இயற்கையான ஒரு ப்ராசஸ் தான். ஆனால் இதை வெல்லணும்னாக்க நம்ம ஒரு புது டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த மூட்டு தேய்மானத்தை நம்ம வெல்லலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, welcome back to Tamil Spine channel for pain relief. இந்த சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். போன பதிவில் நம்ம பிளாஸ்மா இன்ஜெக்ஷன் முட்டிக்குள்ளர போடுறதுனால வலி எப்படி குறையுதுன்றதை பற்றி பார்த்தோம். தொடர்ச்சியாக அதோட செயல்முறை இன்னைக்கு பார்ப்போம். பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா எப்படி தயாரிக்கிறதுன்றதை நம்ம போன வாரம் பார்த்தோம். அது எப்படி பண்ணுறோம்னா, பேஷண்டோட பிளட்டில், சொந்த பிளட்லேருந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது எம்எல் வந்து எடுத்துட்டு அதை சென்ட்ரிஃபியூஜ் மெத்தடில் பிரித்து எடுத்துட்டு அதை மேலே தங்கக்கூடிய பிளேட்லெட் மற்றும் பிளாஸ்மா பொருள் மட்டும் ஒரு மூணுலேருந்து நாலு எம்எல் நமக்கு இந்த ப்ராசஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த பொருளை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா யார் யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தோம்னா, பொதுவாக தேய்மானம் இருக்கிற பேஷண்ட் எல்லாத்துக்குமே, மூட்டு தேய்மானம் ஆகட்டும், shoulder joint, knee joint, ankle, இந்த எல்லா மூட்டுக்குள்ளேயும் தேய்மானம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா போடலாம். ஆனால் அது ஆரம்ப காலகட்டத்தில் போட்டால் மட்டும்தான் உபயோகமாக இருக்கும். Stage one, stage two, stage த்ரீன்ற ஆரம்ப கட்டத்தில் போட்டால் மட்டும்தான் கேட்குமே. நாலாவது ஸ்டேஜில் போட்டிங்கன்னா, அதாவது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே குருத்தெலும்பு பசையெல்லாம் தேய்மானம் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா போட்டால் ஒரு யூஸும் கிடையாது. அப்போ அந்த இடத்துல வந்து இது யூஸ் பண்ணுறதுனால ஃபெயிலியர் தான் ஏற்படும். அதனால் ஆரம்ப கட்ட காலத்தில் வலியினால் கஷ்டப்படுற தேய்மானம் இருக்கிற எல்லா நோயாளிகளுக்குமே நம்ம பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா போடலாம். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ். நம்ம பொதுவாக விளையாட்டில் ஏற்படக்கூடிய காயங்கள், ஏசிஎல் இன்ஜுரி, மெனிஸ்கஸ் இன்ஜுரி, இது மாதிரி கூடவே டெண்டினோபதிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கால்சியம்லாம் அதிகமாக வந்து டெண்டானில் டெபாசிட் ஆகும், தசைநார், குதிகால் தசைநார், இந்த பகுதியிலலாம் வந்து டெண்டானில் கால்சியம் நிறைய படிக்கிறதாகட்டும், இல்லை ஜவ்வு வந்து புண்ணாகிறதாகட்டும், இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் நம்ம இதை போடலாம். அது மட்டும் இல்லாமல் பிளான்டார் ஃபேசியட்டிஸ், டென்னிஸ் எல்போ, இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் இந்த தசைநார் கிழிஞ்ச பகுதிக்கெல்லாம் போட்டோம்னா இது ரிப்பேர் பண்ணும். இந்த PRP இன்ஜெக்ஷன் எத்தனை நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நோயோட தன்மையை பொறுத்து. இப்போ தேய்மானம் கொஞ்சம் மிதமான அளவில் இருக்குனாக்கா ஒன்றுலேருந்து ரெண்டு, அதுக்கு மிகைப்பட்டது கூட போடலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த இன்டர்வல் விட்டு போடும்போது க்ரோத் ஃபேக்டர்ஸ் வந்து தேவையான அளவுக்கு அங்கே கிடைக்கும். ரிப்பேரேட்டிவ் பேசஸ் வந்து நல்லா நல்லபடியாக நடக்கும். அடுத்தாப்புல பிளாஸ்மா இன்ஜெக்ஷன் போடுறதுனால நமக்கு எவ்வளோ சீக்கிரத்தில் ரிசல்ட் வரும்னு பார்த்தோம்னாக்க ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம் வரைக்கும் உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, பிளாஸ்மா இன்ஜெக்ஷன் சேஃபானதா, பாதுகாப்பானதா, அதை நம்ம எல்லாமே போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மான்றது இந்த பிளாஸ்மா ஊசியானது மிகவும் மிகவும் பாதுகாப்பானது. ஏன்னாக்கா உங்கள் சொந்த ரத்தத்துலேருந்து நம்ம ஒரு இருபது எம்எல் தான் பிளட் எடுக்கிறோம். அதை எடுத்து ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ணி சென்ட்ரிஃபியூஜ் முத்த முறையில் பிளேட்லெட்டை மட்டும் நம்ம பிரித்து எடுத்து அதை வந்து சுத்தமான ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் வச்சு நம்ம இன்ஜெக்ஷன் போடுறதுனால எந்த பக்க விளைவும் கிடையாது. அதனால் நம்ம தைரியமாக பிளாஸ்மா இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். அடுத்தாப்புல இந்த பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா யார் யாருக்கெல்லாம் போடக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, பொதுவாக கேன்சர் இருக்கிற பேஷண்ட் ஆகட்டும், இல்லை கர்ப்ப கர்ப்பிணி பெண்களாகட்டும், இல்லை லாக்டேஷன் பால் கொடுக்குற தாய்மார்கள் உங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம பிளேட்லெட் யூஸ் பண்ணக்கூடாது.
இந்த பிளாஸ்மா இன்ஜெக்ஷன் பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் இது மாதிரி பல தகவல் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.